வணக்கம். தமிழ் அறிவும் அதன் சிறப்புகளும். அப்பா அம்மா என்ற சொற்களின் அர்த்தம் தெரியுமா? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து ஆகிய மூன்று வகை எழுத்துக்களாலும் உருவாக்கப்பட்ட சொற்களே இவையாகும். தன் குழந்தைக்கு உயிரை கொடுப்பவர் தந்தை. தன் கருவறையில் அந்த உயிருக்கு மெய்யாகிய உடல் உறுப்புகளை கொடுப்பவர் தாய். இந்த உயிரும் மெய்யும் கலந்து உயிர்மெய்யாக வெளிப்படுவது குழந்தை. தமிழ் மொழியில் மாத்திரம் இந்த சிறப்பு காணப்படுகின்றது. அடுத்ததாக திருமண உறவு எப்படிப்பட்டது? பத்து பொருத்தங்களையும் பார்த்து, ஒன்பது கோள்நிலைகளை அறிந்து, எட்டு திசையிலிருந்தும் உறவை அழைத்து, ஏழு அடி எடுத்து வைத்து, அறுசுவை உணவு படைத்து, பஞ்சபூதங்கள் சாட்சியாக, நான்கு வேதங்கள் முழங்க, மூன்று முடிச்சுக்களால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஓர் அற்புத பந்தத்தின் உறவே திருமண உறவு ஆகும். இத்திருமண உறவில் சில சடங்குகள், சம்பிரதாயங்கள் நடைபெறுகின்றன. இவை தமிழினத்தின் சிறப்பை எடுத்து காட்டுகின்றன. அம்மி போன்று மன வலிமை கிடைக்குமென்று அம்மி மிதித்தலும், உணவுக்கு பஞ்சமின்றி வாழ்வீர்கள் என்பதற்காக அரிசி தூவி வாழ்த்துவதும், அறம் பொருள் இன்பம் என்ற மூன்று உறுதிப்பொருளில் நிற்பதற்காக மூன்று முடிச்சு போடுவதும், அழியாத பயிர்களான வாழை, தென்னை போன்றவற்றின் பாகங்களெல்லாம் நமக்கு பயன் தருகின்றன. அதே போல மணமக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வாழை தோரணம், தென்னந்தோரணம் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்படுகின்றன. வாழ்வின் பொறுப்புகளை சுட்டிக்காட்டும் கால்கட்டின் அடையாளம் மெட்டி அணிவிப்பது ஆகும். அனைவரையும் திருமணம் பற்றி மட்டுமே சிந்திக்க வைக்க அமங்கல்யமான அபசகுனமான வார்த்தைகள் கேளாதிருக்க கெட்டி மேளம் கொட்டப்படுகிறது. உள்ளத்தால் ஒன்றுபட ஒன்றுபட மனமாற்றம் தேவை. அதை உணர்த்த ஒருவருக்கொருவர் மாலை மாற்றப்படுகிறது.
திருமண அழைப்பிதழில் திருவளர் செல்வன், திருவளர் செல்வி என்று குறிப்பிடுவது அது குடும்பத்தின் மூத்த மகன் அல்லது மகளின் திருமணத்தை குறிப்பதாகும். திருநிறைச் செல்வன், திருநிறைச் செல்வி என்று குறிப்பிடுவது குடும்பத்தின் இளைய மகன் அல்லது மகளின் திருமணத்தை குறிப்பிடுவதாகும். திருநிறைச் செல்வன், திருநிறைச் செல்வி என்று குறிப்பிட்டால் அத்திருமணம் இறுதியானது ஆகும். தமிழ் மொழியிலே இத்தகைய சிறப்பினை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி இச்சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.